பரிபூரணம் கேட்டரிங் சர்வீஸ் இவெண்ட் ஒன்பது ஒன்பது நான்கு ஒன்று நான்கு நான்கு மூன்று மூன்று ஏழு ஒன்று சார்பாக அனைவருக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள்.
அது எந்த நிலையிலும் தாயல்லவா, தன்னந்தனியானியும் இருந்த.
உலக அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். என்னை பெற்றெடுத்த என் தாயார் சரோஜாம்மா சாரலை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன், நன்றி செலுத்துகிறேன். அவங்கள் ஆத்துமா வாழ்வது போல் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்கும்படி, தீர்க்காயுசோடு வாழும்படி இயேசுவின் நாமத்தில் வாழ்த்தி ஜெபிக்கிறேன். ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். பிள்ளைகள் அனைவரும் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து நீடித்த நாட்களாய் வாழும்படியாக ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தில் எல்லா வாலிப பிள்ளைகளுக்கும் இந்த வார்த்தையை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவன் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள்.